சன் டிவில ஒளிபரப்பாகிற எதிர்நீச்சல் சீரியல்ல நெகட்டிவ் கதாபாத்திரத்துல நடிச்சு ரொம்பவே பிரபலமான.
Hi friends, welcome to Sam Sasi channel. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மேடம் நண்பர்களே? Good afternoon. Hi, shawl remove பண்ணுங்க, நல்லா இல்லை அப்படியா? சரி, நீ பார்க்கவே வேண்டாம், போயிட்டு வா. ஹாய்ப்பா, ஹாய் செல்லக்குட்டி, ஹாய் ஹாய். என் அன்பு தோழி மற்றும் அம்மா சசி அவர்களே, காலை வணக்கம். வணக்கம் கார்த்திக், வணக்கம். ஹாய்.
கோட்டி ரஞ்சித் குமார் ஹாய்ப்பா. பிரகாஷ் வாடா வாடா, வணக்கம்டா வணக்கம்டா. என்ன பண்றப்பா? ரஞ்சித் குமார் நீயா? ஒன்றும் பண்ணலை, வீட்டில் தான் இருக்கேன். என்ன பண்ணிட்டு இருக்க? இம்மி இருங்க, இப்படி உட்காந்துக்குனா தான் கொஞ்சம் சௌகரியமா இருக்கும். எப்பயுமே நம்ம மூளை தான் நம்மளுக்கு பெஸ்ட்டு போல. ஆ சரி, கீழே என்னப்பா என்கிட்ட பேச மாட்டியா விக்கி? ஏன் பேசாத? என்னடா என்னடா ஆச்சு விக்கி உனக்கு? ஏன்டா இப்படி பேசுற நீ? ஹாய், நான் தான் ஜெகன். எந்த ஜெகனு? எந்த ஊர் ஜெகனப்பா? ஆ சரிடா. அப்புறம் சந்தனம் போட்டு நல்லா இருக்கம்மா. சந்தனம் போட்டு நல்லா இருக்கா? அது வேற உளுந்துட மாட்டேங்குது. அமுத்திக்கிட்டு இருக்கேன். ம் சரி. என்ன சாப்பிட்டப்பா? நானா சாப்பாடு. சாப்பிட்டியா சசி? இப்பதான் சாப்பிட்டு அப்படியே லைவை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் என் தங்கை சமிதா சாப்பிட்டியாம்மா? சமிதா ஸ்கூலுக்குறா. ஸ்கூல் போயிட்டாடா. ஸ்கூலு. இங்கே வலிக்குது, ஒரே பிம்பிள்ஸாக இருக்கும் நண்பர்களே, ஒரே வலை. சமிதா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போயிருக்கா. செல்லக்குட்டி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. என்னோட ஹார்ட்குள்ளே வரணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க. ஒரே வலிங்க நண்பர்களே, வலி விம்மு விம்முன்னு தெரிக்குது. என் தங்கை சமிதா சாப்பிட்டியாமா? நான் எவன்டா அவன் கெட்ட வார்த்தை கெட்ட வார்த்தை போடுறது? செல்லங்களா டக்குன்னு அக்காவோட ஹார்ட்குள்ளே வரணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடுங்க. கெட்ட வார்த்தை போட்டிங்க மண்டையை உடைச்சு விடுவேன் உடைச்சு. அடட போயிட்டே தான் இருக்கா? ஆ சரி. என்ன பிம்பிள்ஸ்? ஆமா விக்கி வலிக்குது. மேலே என்ன ஏதாவது கோமா சச்சி? உன் மேலே என்னடா எனக்கு கோவம் தங்கப்பிள்ள லாலிமிலுக்கு. ஓகே அம்மா சொல்கிற பிரகாஷ். யார் அக்கா லிப் கடிச்சா வலிக்குதுன்னு சொல்கிறீங்க அப்படியா? நைட் வந்து யம தர்மராஜா கடிச்சிட்டு போயிட்டான் என்னைய. போடா டேய். Ma'am I am new.
எனக்கு அம்மாவை கிடைச்சிங்க. அதே போல் யூடியூப்பில் மழனி தங்கச்சியாக கிடைச்சாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு பிறந்த நாள். அப்படியா? சரி. ரிசப்ஷன் எப்போ வந்து எப்போ மொய் பணம் ஆட்டிய போடுவது? அதானடா யோசிக்கணும்டா லாலிமிலுக்கு. அக்கா உங்களுக்கு தமிழ் தெரியுமா? தமிழ் தாண்டா பேசுகிறான் எடுபட்டவனே. வணக்கம். Hello baby. Hi எல்லாரும். ஏன் சாமி சாமி நானும் நல்லா இருக்கேன், என் பிள்ளைங்களும் நல்லா இருக்காங்க. எப்போ வீட்டுக்கு வர நல்லா இருக்கு. ஆ சரி. ஹாஸ்பிட்டல் என்ன சொன்னாங்க விக்கி? இவன் என்ன ஒருத்தன் போயிட்டாடா டே. என்ன சொன்னாங்க ஹாஸ்பிட்டல்ல? ரொம்ப முக்கியம்டா சுரேஷ் உனக்கு. ஃபேஸ் என்ன சோப் போடுறீங்க? க்ளீனாக இருக்கு ஃபேஸ். என்ன பண்ணுறீங்க சிஸ் சொல்லுங்க. நானா எதுவுமே போடுறதில்ல. நந்தகுமார் டபுள் டச் போட உங்களுக்கு லைக் கிடைக்கும். போடுறவங்களுக்கு என்ன கிடைக்கும்? போடுறவங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் கிடைக்கும். சீனி பாண்டி வாப்பா வாப்பா அத்தகாரு. ஏ நேற்று சூப்பர் சாட் பண்ணது உனக்கு ரிட்டர்ன் ஆயிடுச்சாடா? நீங்கள் உள்ள கட்டி போட்டு இருக்கீங்களா? அப்படியா? சரி. கட்டியா ஜட்டியா இருடா டே, நல்லா கேட்டு போடுவோம், ஓடி போயிரு மரியாதையா. எனக்கு வேண்டானுங்க, என் பேச்சுக்கு வர வேண்டாம் என்று சொல்லு சசி. யாரு? சரி அக்கா. யார் அது? ஈசவரி அக்கா. எந்த ஈசாக்கும்? ஆ என்ன ஸ்பெஷல் ஈஸ்வரி அக்கா? இன்னும் வரல. வந்துடும் வந்துடும். ஹாய், என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க செல்லக்குட்டீஸ் சொல்லுங்க. எல்லாம் என்னதான் சாப்பிட்டீங்க? ஹாய் சசிகுமார், ஹாய் சங்கர் பாலா, ஹோய். என்னதான் சாப்பிட்டீங்க? இல்லை என்னதான் சாப்பிட்டீங்க? எங்க சாலா அக்காவை காணோம். வருவாங்க வரும். நான் உங்களுக்கு அமௌண்ட் கிடைச்சா 6500 சென்ட் பண்றேன். நிஜமாவாவா தங்கமிளுக்கே? ஆ சரி. உங்க செல் நம்பர் கொடுங்க ப்ளீஸ். கொடுக்கலாம். நீங்க உள்ள ஜட்டி போட்டிருக்கீங்களா? ஏன்டா ஜட்டி போட்டா என்ன போடலாம், உனக்கு என்னடா மானங்கட்டவனே போடா. அக்கா சாலா இருந்தாலும் எங்கேருந்து லைவுக்கு வரோம்? அவ எங்க போயிட்டாலோ? அவ ஒரே மார்க்கமா இருக்கா. என்னை காலையிலேருந்தே திட்டிட்டே இருக்கா, வஞ்சிட்டே இருக்கா, வஞ்சி வஞ்சின்னு. ம் வஞ்சி. அப்பா கழுத்து எலும்பு கொஞ்சம் வளைஞ்சிருக்கு, என்னதான் பண்றது சொல்லு. ஒரே ஒரு எல்லாருக்கும் பிரச்சனையாவே இருக்கு. எனக்கு தான் பிரச்சனை, என் கூட சேர்றவங்களுக்கு அதுக்கு மேல பிரச்சனையாகுது. அழகு தேவதை சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா? ராமலிங்கம் ராமு. அம்மா ஹோட்டலுக்கு சாப்பிட போறேன்னு சொன்னீங்க. இல்ல அம்மா பட்டி ஓவரா இருக்கு ஆண்டி. அப்படியா? சரி குறைச்சிக்கலாம். அழகா இருக்கீங்க, thank you madam. உள்ள டேய் போடா, ஒரு கிஸ் கொடு எனக்கு 2000 தரேன்.
ஃபஸ்ட்டு நீ சென்ட் பண்ணு. டே குரங்குவாயா, ஃபஸ்ட்டு நீ சென்ட் பண்ணுற 2000 ரூபா 1000 ரூபாய் நீ ஃபஸ்ட்டு சென்ட் பண்ணு, அதுக்கப்புறம் நான் பண்ணுறேன். நீ படித்த ஸ்கூலில் நான் ஹெட் மாஸ்டர்டா உக்கால. சாலுக்கா ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறாங்கன்னு சொன்னாங்கல்ல, ஃபோன் உன்கிட்ட ஃபோன் இருக்கா? இல்லை அரசு. நான் உங்களோட ஒரு பெரிய ஃபேன், என்னை கட்டிப்பிடித்து ஒரு முத்தம் கொடுங்க. அப்படியா? சரி அத்தகார, நான் இப்போ மூவி பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னடா மூவிக்கு போயிட்டா? டே உங்கள் காட்டில் மழை பெய்யுதுடா. சாலாக்கா ஹோட்டல் சாப்பாடு போல. ஆமாப்பா, அவ இப்போ பஜ்ஜி வாங்கிட்டு வந்து ஒரு 10 டஜன் பஜ்ஜி வாயிலுக்குள்ள போயிடுச்சு. ஆண்டி அடி ஆண்டி ஏ உன்னை போய் அழகா இருக்கேன்னு சொல்றாங்க. அதானே போன அரசு கிட்ட இருக்கு. ஆமா, பிளாக்மெயில் ஜிவி பிரகாஷ் மூவி. நீ போலாம்ப்பா, நீ பணக்காரன், நாங்களாம் ஏழை. செல்லக்குட்டி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாதவங்க நம்ம லைக் பண்ணிடுங்க. நீங்க என்னோட ஹார்ட்குள்ள வரணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடுங்க நண்பர்களே, டபுள் டச் பண்ணிடுங்க. குரங்கு வாயன்னா ஆளு காட்டும். யார் அது? அத்தானா? சீனி பாண்டி, நீங்க எந்த ஊர் மேடம்? உங்க அன்பு டேய் ஆளுமா டோலுமா சாலாமா ஆளுமா? அவங்க வீட்டுக்கார திங்கள் வாராரமா, உனக்கு குண்டு போட்டு வரம்மா. மதராசி படம் அமேசான் பிரீமியர்ல வருது சசி. அப்படி நல்லா இருக்கா? சரி பார்க்கலாம். ஆண்டி பழைய அம்பாசிஸ்டர் கார் எங்க போச்சு? மேடம் உங்க முகத்துக்கு உள்ள 2000 ரூபாய் கொடுக்குற குரங்கு வாயினா அவன் எங்க போயிட்டான்னு தெரியல நண்பர்களே, தெரியல. ஆண்டி பழைய அம்பாசிடர் கார் பட்டி பார்த்து சரி தெரியல. அப்படியா? சரி, நான் பழைய அம்பாசிடர் காராவே இருந்துட்டு போறேன், நீ ஓப்பலஸ்டாவே இருந்துட்டு போ. சரியா? நல்லா கேடு போடுவோம், போயிரு மரியாதையா, மானம் கட்டவனே. நீங்க எந்த ஊர்? கோயம்புத்தூர். இது புது பங்களா தான், ஆனால் மிகவும் அகலம். ஆ சரி. அந்த குரங்கு வாயனா? அந்த குரங்கு வாயனா? ஆளுமா டோலுமா இவ்வளோ பிடிச்சி நாசமா போனவனே. டேய் முகேஷ், நீலாம் நல்லா சாவே சாவ மாட்டேடா. டேய் மானம் கட்டவனே, மானம் கட்டவனே. நாகராஜன். என்ன கெட்டப்ப கிளம்பி கூட வெளியே ஃபர்ஸ்ட் கிளம்புங்கடா வெளியே. அதானே ஒரே பேட் கமெண்ட்டா போடுறானுங்களே மாணவரே. நல்ல மெசேஜ் கண்டிப்பா சொல்றேன், நல்ல மெசேஜ். அதாவது பேட் கமெண்ட் போடுறவன் எவனுமே நல்ல அம்மா வயித்துல வந்து பிறந்தவனா இருக்கவே மாட்டான், கண்டிப்பா சொல்றேன்.
எங்க அப்பா நைட்டு டமால் டமால் சசி. ஏன்டா நீ வேற ஆளுமா டோலுமா அத்தைக்காரி ஆளுமா, நான் இல்லை சாலுமா தான் உன் ஆளுமா போடா. அட்றா அப்பா அப்பா நிமிஷத்து நிமிஷத்துக்கு ஆளை மாத்தறான் நீ. அட்றா அடிச்சே போடுவான். Very good. Hello, how are you? Love you. அடியே ஆட்டி கோவப்படாத. சரிப்பா. ஆ செம்ம அழகு, செம்ம cute. Thank you. Love you, love you செல்லக்குட்டி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் என்னோட ஹார்ட்குள்ளே வரணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க. எத்தனை பேர் என்னோட ஹார்ட்குள்ளே வர ரெடியாக இருக்கீங்க? ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி காட்டுங்க பார்க்கலாம். அக்கா நீங்கள் ஒரு பொண்ணையா அந்நியார் டான்ஸ் தான் ஆடிட்டாங்க. ஐயோ கம்னு அப்பா, அவங்க வீட்டுக்கார வராங்களா? அந்த சும்மா அந்த வீடியோவில் வந்ததுக்கே மானங்கட்ட கேள்வி கேட்டாங்களா? சரி ஓகே பாய்மா. பாய் பிரகாஷ். ஒரு கிஸ் கொடுங்க. என்னத்துக்கு உனக்கு கொடுக்கணும்? எதுக்குடா உனக்கு கொடுக்கணும்? Love you to love you. நீங்கள் என் ஹார்ட்டில் தான் இருக்கீங்க. அப்படியா முகேஷ், நீ தாண்டாப்பா கெட்ட வார்த்தை போட்ட. ஒரு கிஸ் கொடுங்க. மோனி ஹாய் அக்கா. ஹாய் பாக்கா. ஒரு சாங் பாடுங்க. என்னத்த பாடுறது? என்ன பாட்டை பாடுறது? Hi, how are you? Fine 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 செல்லக்குட்டீஸ். அக்கா ஒரு கிஸ் தானே கொடுங்க. நோ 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 கியூட் அக்கா. ஓகே, உங்கள் ஹார்ட்குள் வந்தா என்ன எங்கே போவாரா? சரி, சூப்பரான கேள்வி தான். என் ஹார்ட் என் ஹஸ்பண்ட் மனசுக்குள்ளே நானே இல்லையே, அப்புறம் எப்படி நான் என் ஹஸ்பண்ட் என் மனசுக்குள்ளே வந்து அவர் என்ன நினைப்பார்? என் மேலே ஒரு அன்பு பாசம். சசி என் பேச்சுக்கு வர வேண்டாம் என்று சொல்லு சசி. வி யார் அது? வி எந்த ஊர் நீங்கள்? அக்கா என் பேரு டார்க் லூனா சொல்லு. இந்த பயணமில்லே அவன் என் மேல நிறைய பேருக்கு பொறாமை. ஆமா அப்படியா? எனக்கு தெரியவில்லை. யாரா விக்கி மேல எல்லாமே பொறாமையா கிடது. எல்லாரும் என்கிட்ட சொல்லிட்டு பொறாமைப்படுங்க. அவன் நல்ல பையன். உங்க ஹார்ட்ல இடம் இருக்கா? நான் வரவா? அப்படியா வரீங்களா? சரி வந்துடுங்க. என்னோட ஹார்ட்குள்ள வரணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடுங்க. அக்கா என் பேர் டார்க் லூனா. அப்படின்னா அக்கா கோயம்புத்தூர் வந்து பார்க்கலாமா? நீ கோயம்புத்தூர் வராத, கோயம்பேடு வராத, உன் வேலையை மட்டும் பாரப்பா சாமியோய். ஆய் செல்லக்குட்டீஸ். ஆ வலிக்குதே. என் பெயர் சொன்னதுக்கு நன்றி. சரிப்பா.
லிப்ஸ்டிக் வேற லெவல். Thank you. Lipstick அழகா இருக்கா? சரிப்பா. ஆமா, ஸ்க்ரீனை மட்டும் டபுள் டச் பண்ணிடுங்க, கப்புன்னு என்னோட ஹார்ட்குள்ள வந்துடுவீங்க. நண்பர்களே, சூப்பர் சாட் யாரும் போட மாட்டீங்களா? சூப்பர் சாட் போடுங்க நண்பர்களே. பல்லு விளக்குறதுல என்ன பேஸ்ட் இல்லை எங்கள் வீட்டில். அக்கா சாப்பிட்டீங்களா இல்லையா? நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஹார்ட்குள்ளே நான் வரமாட்டேன், உங்கள் ஹார்ட் மேலே தான் வருவேன். அப்படியா? உன்னைய யாரு சைட் அடிக்கிறா? அது யாருன்னே தெரியலடா விக்கி. இங்கே பாரு, இந்தா இங்கே இங்கெல்லாம் வருது, இங்கெல்லாம் வருது. அத்தைக்காரு சொல்கிறா, சீனிக்காரு. அதான். அக்கா நீங்கள் செம்ம கும்முன்னு இருக்கீங்க. அப்படியா? சரி, கம்முன்னு இருக்கிறது தான் தப்பு, கும்முன்னு இருக்கிறது தப்பு இல்லை. ஹாய் அம்மா, ஹாய். உங்களுக்கு எத்தனை குழந்தைகள்? எனக்கு 5 குழந்தைகள். இரண்டு லூனா என்றால் லூனா என்பது சந்திரன் என்று பெயரும். அப்படியா? சரிப்பா சரிப்பா. ம் ம் ம். ஏய் விக்கி, சூப்பர் சாட் போட்டிருக்கான் 100 ரூபாய். விக்கி, என்ன காட்டுல மழை கிழ பெய்யுதா விக்கியா? பையட்டம் பையட்டம். எனக்கு மேரேஜ் ஆகாத மாதிரி இருக்குது. 5 குழந்தைகள். அத்தகாரு கடி கும்மா உங்களுக்கு கொடுக்கட்டுமா உம்மா? அடாங்க குட்ரா உன் லவ்வருக்கு. சீனி பாண்டி என்ன சாப்பிட்ட? இப்போ அம்மா நீ சினிமாவில் உட்காந்துட்டு இருக்கேன்னு சொல்ற, அப்புறம் எப்படி நீ சேட் பண்ணிட்டு இருக்க? உன் ஆள் கூட போயிருக்கியா? என்ன செல்லங்களா, டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிடுங்க. சூப்பர் சேட் பண்ணுங்க நண்பர்களே. ஏ சதீஷ் பிரபு, நீ போய் உங்க அம்மால புடிச்சுன்னு ஓட்டு, போயிட்டு வா. இங்கெல்லாம் வந்து ஓட்டாத, ஓட்டுறதுக்குலாம் ஆளுக்கு இது சரியா? எச்சக்கலை இருக்கிறார்களா? உங்களுக்கு 18 வயது இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு 18 வயசு இருக்கும்னு நினைக்கிறியா? சரி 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 சரி.
எங்க அம்மாவுக்கு செய்யாமல் வேற யாருக்கு செய்ய போறேன்னு உங்க அம்மா சந்தோஷம். எங்க அம்மா சந்தோஷமா இருந்தாலும் அது சரி. அப்படியா விக்கி? சரி சரி. யூடியூப் பூராம என்ன சைட் அடிக்கிறாங்களா? சரிப்பா. லவ் you love you செல்ல. டக்குன்னு ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க செல்லங்களா. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்க. என்ன சாப்பாடு? நானா தான் சொன்னனே, கத்திரிக்காய் குழம்பு தான் சாப்பிட்டேன். வர வர இப்ப லைவ் போடவே பிடிக்க மாட்டேங்குது. நீங்க போடுற கமெண்ட்ஸுக்கும். ம். ஒய்யம்மா, ஆமாடா பிரகாஷ், இவனுங்க போடுற கமெண்ட்ஸை பார்த்தாவே கடுப்பா இருக்குது. ம், நடக்கட்டும் நடக்கட்டும். ஹாய் ஹாய், நல்லா இருக்கீங்களா அக்கா? நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க நல்லா இருக்கீங்களா? நீங்க எந்த ஊர்? எஸ்பி பாண்டி, கோயம்புத்தூர்ப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அக்காவோட ஹார்ட்குள்ள வரணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடுங்க. ஆனால் மெசேஜ் மட்டும் உங்க கண்ணுல பார்த்து படிங்க. அக்கா உங்களை பார்க்க வரலாமா? வேண்டாம்ப்பா. ரொம்ப கோவமா இருக்கீங்க, என்னாச்சு? மதன் குஞ்சா, மன்மத குஞ்சு 82வது லைக்கா? தேங்க்ஸ்ப்பா. தூக்கம் வருதா? ஆமாம்மா, தூக்கம் வருது. தூக்கம் தான் வருது, என்ன பண்ண? நிறைய துஷ்டத்தி லைவ்ல இருக்கு. பட் உங்களை போட்ட மாதிரி. டேய், வாழ்த்துக்கள்மா. நீங்கள் ஒரு லைவுக்கு வாரீங்க அப்படியா? சரிப்பா, தேங்க்ஸ்ப்பா. ஃப்ரெண்ட்ஸ் கூட போனேன், அவ கூட போய் உங்க கூட சேட் பண்ணா செருப்பால அடிப்பா. அப்படியா? அவங்க பார்த்த மாதிரி இருக்கு. பாப்பா எந்த ஊருமா? கோயம்புத்தூர்ப்பா. கோயம்புத்தூர். மேம் ஹாய் மேம், ஹாய்ப்பா.
ஏன் இப்படி? ஏ ஆ ஏன் சோகமா இருக்கீங்க அக்கா? உங்க வீட்டில் உங்க ஏய் போடா, செருப்பு செருப்பு அடிச்சு விடுவான் படா படான்னு. போ, மூஞ்சி முகரக்கட்டை பாரு, மூஞ்சி முகரக்கட்டை. ஹாய் அக்கா. ஹாய் மீனம்மா, வாங்க வாங்க வாங்க. அழகா இருக்கீங்க அக்கா. ஓகே, என்ன ஆச்சு டல்லா இருக்க சசி? ஒன்றும் ஆகல விக்கி, தூக்கமா வருது, என்னத்த பண்ண. அழகா இருக்கீங்க. இவனுங்க போற கமெண்ட்ஸை பார்த்தா இன்னும் டென்ஷன் தான் ஆகுது விக்கி. ஹாய் செல்லக்குட்டிஸ், காஜல் தீர்ந்து போச்சு, டக்குன்னு சூப்பர் சாட் போடுங்க. நீங்க 280 ரூபாய் காஜல். நீங்க யாரு அந்த காஜல் கண்மை வாங்கி தரீங்களோ அந்த கண்மை தீரும் வரை என்னோட கண்ணுக்குள்ளே இருப்பீர்கள் நண்பர்களே. சூப்பர் சாட்டை போடுங்க. 280. அழகா இருக்கீங்க அக்கா, super super. Hi Sasi, hi Vicky. Subscribe பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாதவங்க நம்ம வீடியோஸை லைக் பண்ணிடுங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருங்க. என்னோட ஹார்ட்குள்ளே வரணும்னு நினச்சா ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிடுங்க. நாளைக்கு வந்து நம்ம லைவ் எப்படி கொண்டு போறோன்னு மட்டும் பாருங்க நண்பர்களே, பாருங்க. சசி அழகா இருக்குடி, நன்றியா, பாத்துக்க. Okay okay Emperor, okay hi. எப்பா என் சசிகிட்ட வம்பிழுக்கிறதே வேலையா போச்சு. அம்மா அம்மா சொல்லிட்டு உன் பேரை சொல்லி கூப்பிடவா தப்பா? அப்படிலாம் இல்லை, கூப்பிட. நண்பர்களே எல்லாம் எங்க போயிட்டீங்க? லைவ் வருதா?
பிரியாவா? சரிப்பா சரி. Okay okay. எதுவும் இல்லடா அவைக்கே, ஒன்றும் இல்லை, no problem. Okay Sasi, okay okay okay. செல்லக்குட்டி டக்குன்னு ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிருங்க. அத்தகார் எங்கள் வீட்டுக்கு வா. சிவகாசி சிவகாசி எங்கள் வீட்டுக்கு வா அக்கா. சிவகாசி, ஏய் நீ சிவகாசி போயிட்டியாடியே ஈஸ்வரியா? அடியே ஈசு, சிவகாசி போயிட்டியா? நீ இப்ப திருப்பூர்ல இல்லையா ஈச? சசியின் காதலன் ஹாய், எங்கப்பா போனீங்க? ஆமாக்கா, திருப்பூர்ல இல்லையா? திருப்பூர்ல இல்லையா? பார்த்துக்கோ. சீனிப்பாண்டி காட்டுல மலை. அத்தகாரு சாப்பிட்டீங்களா? நான் சாப்பாடு சாம்பார் சாப்பாடு. தேடுறீங்களா சசி? இல்லை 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 இல்லை. ஓ அங்கேயே போயிட்டியா? உங்க அம்மா அம்மா அப்பா? ஹாய் அக்கா, ஹாய். ஓகே. மேக்கப் பலமா இருக்கு. என்னாச்சு சசியின் காதலன் அவர்களே, என்னாச்சு உங்களுக்கு? சொல்லுங்களேன், என்னாச்சு? மெம்பர்ஷிப் எத்தனை நிமிஷம் பேசுவேன்? உங்க ரிப்ளை பண்ணல, பாய் கியூட். ஏன் என்னாச்சு அபிராமி? தூக்கம் தான் நான் வேணும். பாட்டு பாடட்டா? வேணாம், நானே கிளம்பி போகிறேன். Okay bye.